2 நாள் முன்னாடி கமலாலயம்ல சம்திங் ஏதோ ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அங்க நம்முடைய தலைவர் அண்ணாமலை கட்சி நிர்வாகிகளுக்கு பாடம் எடுத்திருக்காரு. காலேஜ் ப்ரொஃபசர் மாதிரி போர்டுல சில பல விஷயங்களை காட்டி நிறைய மேட்டர்கள்லாம் பேசியிருக்காரு. இது ஒரு க்ளோஸ்டு மீட்டிங், ஓகேங்களா? இதுல மீடியாவெல்லாம் கூப்பிடவே இல்லை, யூடியூபர்ஸ கூப்பிடவே இல்லை. க்ளோஸ்டு மீட்டிங்னாலே இது கட்சிக்குள்ள நடக்கிறது, இங்க நடக்கக்கூடிய விவகாரங்கள், இங்க பேசக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வெளியே போகக்கூடாதுன்னு அர்த்தம். ஆனா தமிழக பாஜக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கருப்பாடு என்ன பண்ணிருக்கு, அண்ணாமலை பேசும்பொழுது அதை போட்டோ எடுத்திருக்கு, வீடியோ எடுத்திருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் பேசியிருக்காங்க அப்படின்றத இங்க இருக்கக்கூடிய திமுக காலை நக்கி பிழைக்கும் ஊடகவாதிகளுக்கும் சில எச்ச யூடியூபர்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கானுங்க. அந்த க்ளோஸ்டு மீட்டிங்ல எடுக்கப்பட்ட அந்த போட்டோஸ் இருக்கு இல்லையா, அது லீக் ஆயிருக்கு. அந்த போட்டோவை எடுத்து போட்டு இங்க இருக்கக்கூடிய ஒரு சில சொறி நாய்கள், ஒரு சில வெறி நாய்கள் அதுங்க பயங்கரமா கொலைச்சிருக்குங்க. அதுல ஒரு மூணே மூணு ஸ்கிரீன்ஷாட்டை மட்டும் காட்டுறேன், ஒன் பை ஒன்னா பாருங்க. ஃபர்ஸ்ட் யூடியூப் ப்ரொடக்ஸ் மைனர் குஞ்சுமணி இருக்கா இல்லையா, அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, ஃப்ரெண்ட்ஸ் கமலாலயத்துல நம்மளை வச்சு அண்ணன் கிளாஸ் எடுத்திருக்காப்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கான். நெக்ஸ்ட் இந்திரகுமார் தேரடி அப்படிங்கிறவன், எனக்கு ரொம்ப வருத்தம்ப்பா, சேனல் லோகோ போட்டுட்டு எங்க போட்டோ எல்லாம் போடாம விட்டதுல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். கடைசியாக தாமோதரன் பிரகாஷ் அப்படிங்கிறவன், இந்த நக்கீரன்ல வேலை பாக்குறா இல்லையா, அந்த கிழட்டு நாய் தான், அவன் என்ன சொல்லியிருக்கான், நன்றி அண்ணாமலை, எப்பேற்பட்ட தலைவர், வருங்கால பிரதமர், என் படத்தை போட்டு வகுப்பெடுக்கும் கிளர்க்காக மாறிவிட்டார் பாவம் அப்படின்ற மாதிரி போட்டு வச்சிருக்கான். ஏன்டா டேய், அவர் அங்க என்ன பேசினாருன்னு உனக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நீ அதை சொல்லியிருப்ப. ஆனா இவன் பாருங்களேன், அண்ணாமலை கிளர்க்கா மாறி இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றான். சரி ஓகே, அந்த மீட்டிங்ல நம்முடைய அண்ணாமலை என்ன பேசியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன்னா, திமுகவுடைய ஈகோ சிஸ்டம் எப்படி இருக்கு, அவங்க இந்த ஊடகங்களையும் ஊடகவாதிகளையும் கையில வச்சுக்கிட்டு என்ன மாதிரியான ப்ரொபகாண்டாவை செட் பண்றாங்க, இது மாதிரியான நெரட்டிவா அவங்க கொண்டு போறாங்க, அது மாதிரி இருக்கக்கூடியவர்களை நாம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத பத்தி அண்ணாமலை பேசியிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் நடந்திருக்கும். ஏன்னா அந்த இமேஜஸை பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுது. இப்போ அண்ணாமலை டிஸ்பிளே பண்ணிருக்கக்கூடிய அந்த ஒரு இமேஜ், அதை நான் உங்களுக்கு அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. The DMK echo chamber, the propaganda machinery, ஓகேங்களா? News, print media and production houses, அதாவது இந்த ஹிந்து, முரசொலி, தினகரன், சன் நியூஸ், கலைஞர் செய்திகள், News 7, News 18 Tamil Nadu, Junior Vikatan, Red Giant Movies, Dawn Pictures, Sun Pictures, Suryan FM, Nakkheeran, ஓகேங்களா? இதுங்க எல்லாமே news, print media, production houses. இந்த திரைப்படங்களா எடுப்பாங்க இல்லையா, இதுங்க எல்லாமே இந்த ஒரு கோஷ்டி. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இன்னொரு கோஷ்டி ஜேர்னலிஸ்ட் அண்ட் டிபேட் பார்ட்டிசிபேட்ஸ், அதாவது இந்த ஊடக பொறுக்கிகள்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவனுங்க. அப்புறமா ஊடகங்கள்ல நடக்கக்கூடிய டிபேட்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்றவனுங்க. இவனுங்க யார் யாரு? எனக்கு ராதாகிருஷ்ணனை தெரியும், அப்புறம் அவன் நெறியாளர், அட நம்ம சீப்பு செந்தில், இந்த தாத்தா பேர் எனக்கு தெரியல, இவனை பத்தி எனக்கு தெரியல, இந்த ஆளு பேரு மெய்யப்பனா ஆவடையப்பனா ஏதோ ஒரு பேரை வந்து, இவனும் திமுக காரன் தான். அதோ தாமோதரன் பிரகாஷ் அது வருகிறான் பாருங்க. கடைசியில இருக்கிறவன் ஜெயராம் ரமேஷா ஜெயராமா ஏதோ ஒண்ணு. இவனெல்லாம் நாம ஊடகங்கள்ல நடக்கக்கூடிய டிபேட்ஸ்ல பார்த்திருப்போம். கடைசியில தான் இருக்கிறதே ஹைலைட்டு இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க அரண்செய் ஊடகம், பேரலை ஊடகம், யூடியூப் ரோட்டஸ் மணியர் குஞ்சுமணியோட சேனலு, ட்ரைப்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கு இல்லையா அது, அப்புறம் சும்மி வண்ண காவியங்கள்னு ஒரு சேனல் இருக்கு அது, அப்புறம் ஜீவா சகாப்தத்தினுடைய ஜீவா டுடே, அப்புறம் பிளாக் ஷீப்பு, இவன் சூர்யா சேவியரு, சுந்தரவல்லி, பிளிப் பிளிப்பு, இது யாரு, அப்புறம் இது டாக்டர் ஷர்மிளா தானே, ஆமா அவங்களே தான். அப்புறம் கடைசியில இருக்கிறது ஷகன் ஷோ அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல். இது எல்லாத்தையுமே வச்சுதான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சில பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. எவன் எப்படி எப்படிலாம் வேலை பார்க்கறான், எப்படி எப்படிலாம் நெரேட்டிவ் செட் பண்றான், எப்படி ஒரு ப்ரொபகண்டாவை இவனுங்க ஆம்பிளிஃபை பண்றானுங்க அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் அங்க பேசியிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு அப்படி பேசுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கும். இந்த main stream media, social media, அப்புறம் சோசியல் மீடியால இன்ஃபுளுசர்ஸா இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருமே எப்படி ஒரு புள்ளியில நின்று திமுக காலை நக்கி பிழைக்கிறாங்க அப்படின்றது நமக்கே நல்லாவே தெரியும். திமுக பண்ணக்கூடிய விஷயங்களை, திமுக சொல்லக்கூடிய விஷயங்களை எப்படி இவனுங்க ஆம்பிளிஃபை பண்றானுங்க அப்படின்றது நமக்கே ஓரளவு தெரியும். திரைப்படங்கள் மூலமாக வெறுப்பை விதைக்கிறது, ஊடகங்கள் மூலமாக அவதூறுகளை பரப்புறது, அப்புறம் இந்த சில்லறை பிரபலங்கள் இருப்பாங்க இல்லையா, இந்த சூர்யா மாதிரி பிளாப் ஸ்டார்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, இவனுங்களை வச்சுக்கிட்டு மத்திய அரசுக்கு எதிராக பேச வைக்கிறது. அவனுங்க பேசினதை சோசியல் மீடியால இருக்கக்கூடிய இன்ஃபுளுசர்ஸ், அதாவது நாம அவனுங்களை கூலி பான்கள்னு சொல்லுவோம், திமுக கிட்ட காசு வாங்கி அவனுங்க இது மாதிரியான வேலைகள் பார்ப்பானுங்க இல்லையா, அவனுங்க என்ன பண்ணுவானுங்க, இந்த பிரபலங்கள் பேசின சில்லறை பிரபலங்கள் பேசின அந்த ஒரு விஷயத்தை இவனுங்க பெருசுபடுத்தி பேசுவானுங்க. கருணாநிதி காலம் தொட்டு இப்போ நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் இவங்க எல்லாருமே, இந்த திமுக காரங்க எல்லாருமே ஃபாலோ பண்றது ஒரே ஒரு யுக்தி தான். என்ன ஒரே ஒரு சின்ன வித்தியாசம், அந்த காலத்துல இவங்க பண்ண விஷயங்கள் யாருக்கும் பெருசா தெரியாது, புரியாது. பட் இப்போ அது மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. இந்த திமுக காரங்க பண்ணக்கூடிய இந்த தில்லாலங்கடிகள் எல்லாமே ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ திடீர்னு ஏதாச்சும் ஒரு விஷயம் பெருசாகுதுன்னா, திடீர்னு அது ஃபேமஸ் ஆகுதுன்னா, அது ட்ரெண்டிங்ல போகுதுன்னா, இதுக்கு பின்னாடி சம்திங் ஏதோ இருக்கு, ஏதோ ஒரு விவகாரத்தை டைவர்ட் பண்றதுக்கு இவங்க இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்றாங்க அப்படிங்கிறத நாம கிடையாது, சாதாரண மக்கள் கூட இப்ப கண்டுபிடிச்சிடுறாங்க. இதுங்களாம் சேர்ந்து கஷ்டப்பட்டு பரப்பக்கூடிய அவதூறுகள், போலி புரட்டுக்கள் இது எதுவுமே முழுசா ஒரு நாள் கூட நிக்கிறதே கிடையாது. அது எப்படிதான் இதுங்க பேசுறதெல்லாம் பொய்ன்னு மக்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் அந்த மக்கள் கிட்ட பொய்யா பேசிக்கிட்டு திரியிறாங்களோ. இதெல்லாம் பார்க்கும்போதுதான் அவனுங்க முட்டாளா இல்லைன்னா நாம முட்டாளா அப்படிங்கிற ஒரு சந்தேகமே வருது. நீங்க இந்த திமுகவுடைய வரலாறை கொஞ்சம் எடுத்து பாருங்களேன். கருணாநிதி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், கனிமொழி அவர்கள், இவங்க எல்லாருமே அந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரியான ஒரு பொய்யை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒண்ணு இல்லைங்க, பெருசா எதுவுமே வேணாம். இந்த மது ஒழிப்பு அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயத்த கருணாநிதி அவர்கள் இருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் அதை சொல்லியிருக்காங்க. அப்போ சொன்ன பொய்ய அப்படியே எழுத்து பிழை இல்லாம இப்போ வரைக்கும் சொல்லிட்டு வராங்க. இந்த மைனர் குஞ்சுமணி, இந்திரகுமார் தேரடி, அப்புறம் நக்கீரன் கோபாலனுடைய கீப் தாமோதரன் பிரகாஷ், இவனுங்க எல்லாருமே அந்த ஒரு போட்டோவை ஷேர் பண்ணி அப்படி இப்படின்னு பேசி வச்சிருக்கானுங்க இல்லையா, இவனுங்களுக்கு நாம கண்டிப்பா ஒரு பதில கொடுத்தே ஆகணும், ரெஸ்பான்ஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா இவனுங்க அண்ணாமலை இவரை பார்த்து பயந்த மாதிரி இங்க பில்டப் கொடுத்துட்டு வரானுங்க. ஏன்டா பரதேசிகளா, உங்களெல்லாம் வச்சு அண்ணாமலை என்ன அந்த இடத்துல மோட்டிவேஷன் ஸ்பீச்சா கொடுத்துருப்பாரு? இந்த நாய்ங்க எல்லாமே திமுக போடக்கூடிய எலும்பு துண்டை தின்னு வாலாற்ற நாய்ங்க அப்படின்ற மாதிரி தான் பேசியிருப்பாரு. இந்த நாய்ங்க கிட்ட எப்படி நாம ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதுல என்னடா பெருமை இருக்கு? நீங்களா பெருமைப்படுற அளவுக்கு இதுல என்னடா இருக்கு? இவனுங்களுக்காக, ஈவேரா பேரன்களுக்காக அண்ணாமலை பேசுன ஒரு வீடியோ போடுறேன், தயவு செய்து பார்த்துட்டு வாங்க.
பெரியார் சொல்லியிருப்பதை படிக்கின்றேன் பாருங்கள். நாதி இல்லையே, சொல்றதுக்கு நாதி இல்லையே, சிந்திக்க நாதி இல்லையே, ஒரு ஓட்டுக்கு என்னென்ன கொடுக்கறான், பொண்டாட்டியை தவிர மத்தது எல்லாத்தையும் கொடுக்கறான். இன்னும் கொஞ்ச நாள் போனால் இது வழக்கத்தில் வந்து விடும் என்று நம்புகின்றான். பொண்டாட்டியை கூட கொடுத்து விட்டு வாங்கிறார் போல, ஏனென்றால் அந்த பதவி அவ்வளவு உயர்வா போச்சு.
அண்ணாமலை சொன்ன மாதிரி இவனுங்க திமுகவுக்காக என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. திமுகவுக்கு விசுவாசம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. தியாகம் தான் உன்னை உயர்த்தும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் பண்ணிட போறாங்க. கொஞ்சம் பார்த்து சூதானமா இருந்துக்கோங்கடா டேய்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல 7வது படிக்கக்கூடிய நரிக்குறவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு மாணவன் கையில ஆதார் கார்டு இல்ல, அவன்கிட்ட ஆதார் கார்டு இல்ல அப்படிங்கிறதுனால அவன் படிக்கக்கூடிய அந்த அரசு பள்ளி நிர்வாகம் என்ன பண்ணிருக்கு, அந்த பையனை ஸ்கூலை விட்டு வெளியே துரத்திருக்கு. சோ அந்த பையனுடைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுத்திருக்காங்க. அந்த நேரத்துல அந்த பையனையும் அந்த பையனுடைய பேரண்ட்ஸையும் வீடியோ எடுத்திருக்காங்க. அப்போ அவங்களுடைய பேரண்ட்ஸ் சொன்ன விஷயமும் இதுதான்.
பிறந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் ஆதார் அட்டை தரேன்னு சொல்கிறாங்க.
இந்த வீடியோவை நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் ஷேர் பண்ணி என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுதான் திமுகவின் ஆட்சியின் கீழே இருக்கக்கூடிய தமிழகத்தின் நிலைமை. இவங்க எப்பவுமே சமூக நீதி சமத்துவம் அப்படிங்கறதெல்லாம் வெறும் வாயில மட்டும்தான் பேசுவாங்களே ஒழிய செயல்ல காட்டவே மாட்டாங்க. திமுக காரங்க எல்லாருமே சரியான வாய்சொல் வீரர்கள் தான் அப்படின்ற மாதிரி கடுமையா இவங்கள சாடி இருக்காரு. இது மாதிரி திமுகவை யாராச்சும் கடுமையா சாடுனா, கடுமையா கேள்வி கேட்டா அந்த இடத்துல முதல் ஆளா வந்து நிக்கிறது யாரு சொல்லுங்க? யாரு ஃபர்ஸ்ட் அங்க வந்து நிப்பா? திமுகவுக்கு ஆதரவாக திமுகவை டிஃபெண்ட் பண்ற மாதிரி யாரு வந்து நிப்பா? கரெக்ட், நம்ம டிஎன் ஃபேக்ட் செக் யூனிட்டினுடைய மிஷன் டைரக்டர் அயன் கார்த்திகேயன் தான். அவர் என்ன பண்ணிருக்காரு, நம்ம அண்ணாமலை போட்ட இந்த ஒரு ட்வீட்டை ஷேர் பண்ணி சில பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஆதார் அட்டை இல்லாததால் அரசு பள்ளியில் மாணவனை சேர்க்க மறுத்ததாக பரவும் தவறான தகவல். காணொலியில் இடம்பெற்ற மாணவன் திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லியில் திருவள்ளூர் அரசு உதவி பெறும் பள்ளியில் 2023 இருந்து பயின்று வருகிறார். பள்ளியில் சேர்க்க மறுத்ததாக கூறும் தகவல் முற்றிலும் பொய்யானது. 11/8/2025 அவரது பெற்றோர் ஆதார் அட்டை எடுப்பதாக கூறி மாணவனை பள்ளியில் இருந்து அழைத்து சென்றுள்ளனர். ஆதார் அட்டை எடுப்பதில் உண்டான கால தாமதத்தால் தாசில்தார் அலுவலகத்தில் காணொலி எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் மாணவனை பள்ளியில் சேர்க்கவில்லை என்று வதந்தி பரப்பி வருகின்றனர். வதந்தியை பரப்பாதீர். அதாவது அண்ணாமலை அவதூறு பரப்புறாரு, அண்ணாமலை பொய் சொல்றாரு, அண்ணாமலை சொல்றதை யாரும் நம்பாதீங்க.
தமிழகத்திலேயே இல்ல இந்த இந்தியாவிலேயே திராவிட மாடல் ஆட்சியில மட்டும்தான் சமூக நீதி சமத்துவம்லாம் இருக்கு. அண்ணாமலை சொல்றதெல்லாம் தயவு செய்து யாரும் நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி அழுது புரண்டு கதறிட்டு கிடக்குறான். இதெல்லாம் பார்த்தா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சும்மா இருப்பாரா? நீங்களே சொல்லுங்க, அண்ணாமலை சும்மா இருப்பாரா? இதுக்கு இந்த அளவுக்கு நம்முடைய அண்ணாமலை எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பாருங்க. மாணவரை பள்ளியில் சேர்க்க மறுத்தார்கள் என்று எங்குமே கூறப்படவில்லை. பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த மாணவரை ஆதார் கார்டு இல்லாததால் பள்ளியை விட்டு வெளியே அனுப்பியது குறித்து தான் கேள்வி எழுப்பியிருக்கிறோம். இதையே தான் மாணவரின் பெற்றோரும் கூறுகின்றனர். இந்த செய்தியை வெளியிட்ட உங்கள் குடும்ப ஊடகமான தினகரனும் கூறியிருக்கிறது. எனவே இந்த காலாவதியான கருணாநிதி காலத்து வார்த்தை விளையாட்டுகளை நிறுத்திக் கொள்வது நல்லது. எனவே இந்த காலாவதியான கருணாநிதி காலத்து வார்த்தை விளையாட்டுகளை நிறுத்திக் கொள்வது நல்லது. திமுக குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை இருந்தால் அதை அவர்கள் பேசி தீர்த்து கொள்ளட்டும். அதற்கும் மக்கள் வரிப்பணத்தில் உருவாக்கிய தகவல் சரிபார்க்கும் அமைப்பை பயன்படுத்துவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்ற மாதிரி இந்த ஒட்டுமொத்த டிஎன் ஃபேக்ட் செக் யூனிட்டையுமே செருப்பாலே அடிச்சிருக்காரு. இதுல ஹைலைட் என்ன தெரியுமா? காலாவதியான கருணாநிதி காலத்து வார்த்தை விளையாட்டுகள்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்கன்னு சொன்னாரு பாருங்க. அதுதான் நம்ம கிஷோர் கே சுவாமி இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணாரு? கருணாநிதின்ற வார்த்தையவை கெட்ட வார்த்தையா மாத்தி விட்டாரு. இப்ப நம்மளுடைய அண்ணாமலை என்ன சொல்றாரு? காலாவதியான கருணாநிதி காலத்து வார்த்தைகள்னு சொல்றாரு. என்னங்க என்னங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு வரீங்க? ஏங்க இப்படி செத்து போன உங்களுடைய கருணாநிதி அவர்களை போட்டு இந்த பாடுபடுத்துறீங்க? அப்படி அவர் என்னதாங்க பண்ணாரு? அப்படி கருணாநிதி என்னதான் பண்ணாரு? ஏதோ தன் குடும்பத்துக்காக கொஞ்சம் ஊழலு, கொஞ்சம் உருட்டு, கொஞ்சம் திருட்டு, அவ்வளவுதான். அதுக்கு இப்படி அவரை வச்சு செய்வீங்க? அவரு தான் செத்துட்டார் இல்லையா? செத்து போன ஒருத்தரை ஏங்க குழி தோண்டி எடுத்து வச்சு அசிங்கப்படுத்துறீங்க? இதுல உச்சக்கட்ட சோகம் என்ன தெரியுமா? திமுக இருக்கக்கூடியவர்களே எந்த ஒரு இடத்துலயுமே கருணாநிதி ஆட்சியை நாங்க தருவோம், கருணாநிதி மாதிரியே நாங்க ஆட்சி நடத்துவோம் அப்படின்ற மாதிரி சொல்றதே கிடையாது. திமுக தலைவர்களை மத்த கட்சிக்காரங்க மதிக்க மாட்டேன்றாங்க, அவமானப்படுத்துறாங்க, கொஞ்சம் கூட மரியாதையே கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்றதுல இது ஒரு நியாயம் இருக்கு. ஆனா சொந்த கட்சிக்காரங்களே தங்களுடைய தலைவரை, கருணாநிதி மாதிரி இருக்கக்கூடிய தலைவர்களை மதிக்கிறதே இல்லை. இப்படி சொந்த கட்சிக்காரங்களே தன் தலைவர்களை மதிக்கலன்னா மத்தவங்க எப்படிங்க மதிப்பாங்க? பொதுமக்கள் எப்படிங்க மரியாதை கொடுப்பாங்க? சோ திமுகவினரே, நீங்க என்ன பண்றீங்க? வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல்ல நீங்க எந்தெந்த தொகுதிகள்ல போயிட்டு பிரச்சாரம் பண்றீங்களோ, திமுக தலைவர்கள் எந்தெந்த தொகுதியில போயிட்டு பிரச்சாரம் பண்றீங்களோ அந்த தொகுதிகள்ல நீங்க பேசும்பொழுது நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா கருணாநிதி மாதிரியான ஒரு ஆட்சியை தருவோம், கருணாநிதி காலத்து ஆட்சியை தருவோம், அவர் எப்படி ஆட்சி செஞ்சாரோ அதே மாதிரியான ஒரு ஆட்சியை நாங்க தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. தேர்தல் பிரச்சாரங்கள்ல கருணாநிதி ஆட்சியை தருவோம்னு சொல்றீங்க. இப்படி நீங்க பிரச்சாரத்துல பேசுங்க, அதுக்கப்புறமா பாருங்க எல்லாருமே கருணாநிதி அவர்களை அப்படி மதிப்பாங்க. முதல்ல நீங்க உங்க தலைவரை மதிங்க, அவருக்கு மரியாதை கொடுங்க, அப்புறமா பாருங்க ஆட்டோமேட்டிக்கா எல்லாருமே உங்க தலைவரை மதிப்பாங்க. இப்ப நான் சொன்ன இந்த ஒரு விஷயத்த நீங்க சவாலா கூட எடுத்துக்கலாம். இந்த ஒரு சவாலை ஏற்று நீங்க இந்த தேர்தல்ல பண்ணுவீங்களா? அந்த மாதிரி செஞ்சு காட்டுவீங்களா? பாப்போம். இந்த தேர்தல்ல ஏதாச்சும் ஒரு தொகுதியிலாச்சும் கருணாநிதி ஆட்சியை நாங்க தருவோம் அப்படின்ற மாதிரி இந்த திமுக காரங்க சொல்றாங்களான்னு பாப்போம். சோ அம்புட்டு தான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
Vande Mataram.